ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மாசி கிருத்திகை கோயிலுக்கு வந்தாச்சு. பாருங்கள், சூப்பராக அர்ச்சனை பண்ணியாச்சு. இப்போ சிதம்பர சாமியும் பார்த்தாச்சு. அப்படியே கொடிமரத்தை சுற்றிட்டு நம்ம உள்ளே போகிறோம். உள்ளே போயிட்டு பாருங்கள், எல்லோரும் அர்ச்சனை பண்ணுறாங்க, அதையும் காட்டிடுறேன். சிதம்பரம் தாத்தாவை பார்த்தாச்சா? அப்படியே உள்ளே போகிறோம். உள்ளே போயிட்டு பாருங்க, விநாயகருக்கு எல்லோரும் விளக்கு போடுறாங்க, அதெல்லாமும் பார்த்தாச்சு. அப்படியே உற்சவராண்ட போகிறோம். இங்கே வந்து மூலவருக்கு பின்னாடி உற்சவர் இருக்கிற உற்சவரும் முருகப்பெருமான். அப்படியே சிவபெருமானை ஒரு சுற்று சுற்றின்னு குரு பகவானுக்கு விளக்கு போடுறாங்க, அதையும் பார்த்தாச்சு. பாருங்கள், குரு பகவானை அப்படியே நல்லபடியாக பார்த்துட்டு வெளியே வந்து பாருங்கள். வெளியே வந்துட்டு இந்த நாகக்கன்னிகளையும் பார்த்தாச்சு. இப்படி பார்த்துட்டு வெளியே போகிறோம். போயிட்டு மற்ற தெய்வத்துங்களையும் உள்ளே பாருங்கள், மேலே பாருங்கள். அப்படியே உற்சவரையும் காட்டியாச்சா? உற்சவராண்ட அந்த அளவுக்கு கூட்டம் நிறைய இருக்கும், நம்மளால் காட்ட முடியல, கொஞ்சமாக தான் காட்ட முடியுது. அப்படியே வெளியே வந்தாச்சுங்க. வெளியே வந்துட்டு எல்லாரும் வந்து வேல் வேல் போட்டு வராங்க. உடம்பு முழுக்க வேல் குத்திட்டு வராங்க. அது இல்லாமல் முருகனை தேரில் அழைச்சிட்டு வராங்க, பால் குடம் எடுக்கிறாங்க. நிறைய பேர், நிறைய விசேஷமான மாசிக்கு பேர் வந்து வேல் குத்திட்டு வராங்க. பாருங்கள், சூப்பராக பாருங்கள், வேல் குத்திட்டு வராங்க. ஆனால் கஷ்டம்தான், அவங்களுடைய வேண்டுதலுக்காக வேல் குத்திட்டு வராங்க. முருகப்பெருமான் பாருங்கள், வள்ளி தெய்வானையோட தேரில் வராரு, மாட்டு வண்டியில். அதுவும் சூப்பராக அழகாக இருக்குது. நல்லா கொடை பிடிச்சிட்டு செம்மையாக வராரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்திக்கங்க. அதே மாதிரி இவங்க எப்பயுமே தொடர்ந்து முருகன், வாராகி அம்மா, ஓம் சக்தி இப்படி சாமி வீடியோவை போடுறாங்கன்னு நினைக்காதீங்க. அதாவது பிடிக்கிறவங்க கண்டிப்பாக வந்து விரும்பி பாருங்கள். பிடிக்காதவங்களுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. என்னால் முடிஞ்ச வீடியோஸும் நான் போடுறேன். உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.